வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடதே சரம் சம் சம். சீர்காழி அமர் பெருமாள் கரோர. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 768 கட்காம குரோத என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்போருக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவிடலும் சீர்காழி அமர் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்தோம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தத்தா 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 தத்த தனதான கல்காம குரோதத்தே கண் சீழ்மித்தோர்கட்கு கவி பாடி கச்சா பிச்சா கத்தாவித்து ஆரத்தே அக்கொட்களை நீள கொள்கால் அக்கோல கோணத்தே இட்டாசைப்பட்டிடவேவை கொள்தானக்கு ஊனுக்காயைத்தேன் இத்தீதத்தை களைவாயே. கட்காம குரோதத்தே கட்சிமிழ்த்தோர் கட்கு கவி பாடி கச்சா பிச்சா கத்தா வித்தாரத்தே அக்கொட்களை நீள கொள்கால் அக்கோல கோணத்தே இட்டாசை பட்டிடவேவை கொள்தானக்கு ஊனுக்கா எய்த்தேன் இத்தீதத்தை களைவாயே. வெட்காமல் பாய் சுற்றூமச்சேர் விக்கானத்தை தரிமாறன் மாறன் வெப்பார பாடி காளிக்கே புக்காய் வெற்பில் குரமானை குரமானை முள்கானில் கால் வைத்தோடி போய் முற்சார் செச்சை புயவீரா முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முள்கானில் கால் வைத்தோடி போய் முச்சார் செச்சை புயவீரா முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. கொள்கால் அக்கோல கோணத்தே இட்டாசைப்பட்டிடவேவை கொட்டான கூணுக்கா எய்த்தேன் இத்தீதத்தை களைவாயே. கொள்தானக்கு ஊனுக்கா எய்த்தேன் இத்தீதத்தை களைவாயே.
முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. முருகா கொள் தானக்கு ஊனுக்கா ஈத்தேன் இத்தீது அத்தை களைவாயே முருகா. வெட்காமல் பாய் சுற்று ஊமர் சேர் விக்கானத்தை தரி மாறன் வெப்ப ஆரப்பாடி காழிக்கே புக்காய் வெற்பில் குரமானை முட்கானில் கால் வைத்து ஓடிப்போய் பொற்சார் செச்சை புயவீரன் முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடனே சரணம் சமர்ப்பணம். முருகாஜன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.